ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாகில் பாருங்கள், gulabjamun mix வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். gulabjamun mix ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த குலோப்ஜான் மிக்ஸை நல்லா எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு பேக்கெட்டையும் கொட்டியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்குவோம். எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். அப்புறம் இதில் வந்து நான் சமையல் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த சமையல் எண்ணெயை சேர்த்து இந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கலாம். இந்த தண்ணியை விட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இதை வந்து நல்லா தண்ணி விட்டு எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போது இதுக்கு ஸ்வீட்டுக்கு வந்து பாருங்கள், வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு நூற்றம்பது கிராம். இதை வந்து நல்லா கம்பி பதம் வர்ற மாதிரி பாகு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்த கடாயில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்குவோம். இது நல்லா கரையிற வரைக்கும் இதை கிண்டி விடலாம். பாருங்கள், இந்த பாகு ஒரு பக்கம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அதே சமயம் இந்த இதை குலோப்ஜான் மாவு மிக்சிங் இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டணும். கட்டிப்படாமல் நல்லா கிண்டிக்கிட்டே வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே வரணுங்க. நல்லா இப்போ கொஞ்சம் கெட்டியாக வருது. அதுக்குள்ளே பாகு பாருங்கள், பார்த்தா நல்லா எல்லாமே கரைஞ்சி இன்னும் கொஞ்சம் கரைய வேண்டியது இருக்குது. கரைஞ்சி நல்லா ஒரு கம்பி பதம் வரணும். அந்தளவுக்கு பாகு காயச்சட்டும். இதையும் நம்ம நல்லா கைவிடாமல் கிண்டி விடுவோம். பாருங்கள், நல்லா கெட்டியாக வருது. இன்னமும் கொஞ்சம் நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், லோ ஃப்ளேம்லேயே வச்சு. இந்த சைடு பாகு பாருங்கள், நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணும். அப்போ தான் ஒரு கம்பி பதம் வரும். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன், ஒரு வாசனைக்காக நல்லாயிருக்கும். நெய் விட்டு நல்லா அதை கலந்து விடுவோம். இப்போ பாருங்கள், பாகு வந்து கம்பி பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம்.
இந்த பாருங்கள், லைட்டாக இப்போ கம்பி பதம் வந்துருச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு செகண்ட் வச்சுருந்துட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நெய் போட்டு நல்லா கிண்டியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த பாகை வந்து வடித்து ஃபில்ட்ரு பண்ணி நல்லா ஊற்றிக்கலாங்க. இந்த மாவில் இந்த பாகை இதில் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றியாச்சு. இந்த மாவையும் இந்த வெ வெள்ளைப்பாகையும் சேர்த்து நல்லா கிண்டி விடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டணும். இப்போ தான் நல்லா கெட்டியாக வருதுங்க. இதை இன்னமும் நல்லா ஒரு செகண்டு நல்லா கிண்டி விடணும். பாருங்கள், இது நல்லா கெட்டியாகிடுச்சு. இந்த சூட்டோட நம்ம ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கோம். இதில் வந்து இதை வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இதை போட்டாச்சு. இதை நல்லா ஈவனாக அப்படி நல்லா ரவுண்டாக ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா பண்ணிவிடுவோம். இப்போ அது ஆறுறதுக்குள்ளே பாருங்கள், நான் கொஞ்சம் நெய் விட்டு இந்த நெய்யில் வந்து இந்த முந்திரியை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்குவோம். கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வர்றதுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியை வந்து லைட் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் ஆகட்டும். இந்த ஸ்வீட் ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா பீசஸாக போட்டாச்சு. இதை வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான குலோப்ஜான் மிக்ஸில் செஞ்ச mysorpak பாருங்கள். குலோப்ஜான் மிக்ஸில் செஞ்ச ஒரு ஸ்வீட்டுங்க. நல்லா சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த வறுத்த முந்திரியை இது மேலே வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே வந்து நமக்கு mysorpak டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். இந்த சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நான் வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணுறக்காக பிரசாதத்துக்கு இந்த ஸ்வீட் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ஸ்வீட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.